ஜெய் பீம். அனைவருக்கும் இரவு வணக்கம். நாம் இன்று இங்கு நின்று கொண்டிருக்கும் இடம் வரலாற்று சிறப்பு மிக்க இடம். இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடம் என்னன்னா, பாபா சாஹிப் அம்பேத்கர் விஜயதசமி அன்று பௌத்தம் தழுவிய நாள். அவரோடு சேர்ந்து பல லட்சம் மக்கள் பௌத்தம் தழுவிய நாள். இன்று பல நாடுகளிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்து, வெளி மாநிலங்களிலிருந்து எல்லா அனைத்து மக்களும் இங்கு ஒன்று கூடி அந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தருணம். இந்த தருணத்தில் நம்ம இங்கே இருக்கிறது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக போற்றக்கூடிய நேரம். ஸோ இந்த இடம் வந்து பல வருஷமாக வந்துட்டு இருக்கோம். தமிழகத்திலிருந்து நிறைய மீடியாக்கள் அது போன்ற இதுவும் வந்து இங்கே ஃபோட்டோ எடுக்கிறது இல்லை. இங்கே இருக்கிற நிகழ்வுகளை எதுவுமே வெளிக்கொண்டு கொணர்றது இல்லை. ஸோ அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு சின்ன யூடியூப் சேனல் மூலியமாக இங்கே நாங்கள் பேசி இதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாங்கள் இதை பேசி கொண்டு இருக்கோம். ஸோ நீங்களும் இங்கே வந்து வருஷம் வரும் இந்த நிகழ்ச்சி ரெகுலராக நடந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பகவான் புத்தருடைய ஆசி, பாபா சாஹிப் அம்பேத்கருடைய ஆசி எல்லாரும் பெற்று கல்வியை கற்று நல்ல வாழ்க்கையில் எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வந்து அந்த விளிம்பு நிலை மக்கள் எல்லாரும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி செய்கிறேன். ஜெய் பீம்.
ஜெய் பீம்.